ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரனுக்கு கார்த்திகா அவர் தேடி வந்தது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாராவது வந்து சண்டை போட்டாங்க அப்படின்னா நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. அதனால அவங்கள நம்பி எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. நடேசன் இருந்துட்டு, உன்னை நம்பியெல்லாம் எங்களால் எந்த முடிவும் எடுக்க முடியாதுமா, நீ கிளம்பி போ, உனக்கு விடிஞ்சா கல்யாணம், அவங்க முகத்தில் கறியை பூசிட்டு இங்கே வந்திருக்க, அவங்க சும்மா இருப்பாங்களா, தேவையில்லாமல் வந்து எங்கள் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ கார்த்திகா சொல்கிறாங்க, மாமா நான் மேஜர், எனக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே ஆயிருச்சுல்ல, இனி என்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சட்டத்திலே இடம் கிடையாது. ஒருவேளை அவங்க வந்து பிரச்சனை பண்ணாங்கன்னா கூட எனக்கு பிடிச்சி தான் நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன், என்னை யாரும் கடத்திட்டு வரல, நான் வந்து விரும்பி தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறேன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்படி இதை நம்புறது அப்படின்ட்டு. நீங்கள் சேரன் மாமாவை என் கழுத்தில் தாலி கட்ட வைங்க மாமா, கண்டிப்பாக நான் இந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருப்பேன், யார் சொல்கிறாலும் நான் கேட்க மாட்டேன், எனக்கு சேரன் மாமாவை தவிர வேறு எதுவுமே இல்லை, வேறு எதுவும் எனக்கு முக்கியமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்னைக்கும் அப்படி தானே, உனக்காக போய் இவங்க கோயிலில் காத்துட்டு இருந்திருக்காங்க, நீ போகலை, எனக்கு அப்போவே இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா நல்லா சண்டை போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது கார்த்திகா சொல்கிறாங்க, இல்லை மாமா அன்னைக்கு நான் கிளம்பிட்டேன், கிளம்புனதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து
உள்ளே கூட்டிகிட்டு போய் என்ன விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிச்சு. நானும் சேரன் மாமா எனக்காக அங்கே காத்துக்கிட்டு இருக்காரு, நான் போகிறேன் அப்படின்னு அவங்க கிட்ட சண்டை போட்டேன். நான் உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு என் புருஷனை கூட பிரிஞ்சு உன்னை வளர்த்தேன், உனக்காக அவர் காணாத தேசம் போய் சம்பாதிச்சுட்டு வந்தார் அப்படின்னு ஏக வச வசனங்கள் எல்லாம் பேசி என்னை பிளாக்மெயில் பண்ணி செத்துருவேன்லாம் மிரட்டினாங்க. மாத்திரை எடுத்து வாயில் கொட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் அமைதி ஆயிட்டேன். அப்போவுமே நான் ரெண்டு மனசாக தான் இருந்தேன். சரி, அப்பா அம்மாவுக்காக அவங்களுக்கு பிடிச்ச இந்த வாழ்க்கையை நம்ம ஏற்றுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நானும் எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணேன், நிறைய விஷயங்களை யோசித்தேன். இப்போ வரைக்கும் என்னால் மனசை மாற்றிக்க முடியல. விடிஞ்சா என் கழுத்தில் தாலி ஏறிடும், ஆனால் என் மனசு பூரா சேரன் மாமாவை சுற்றிக்கிட்டு இருக்கும். இந்த விஷயத்த நான் மனசில் வச்சுக்கிட்டு அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் அந்த என்னை என்னை பார்க்க வந்த மாப்பிள்ளைக்கு, என் கழுத்தில் தாலி கட்ட போகிற அந்த மாப்பிள்ளைக்கு நான் பண்ணுற துரோகம் தானே, அதை நான் பண்ண மாட்டேன், என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் இந்த கல்யாணம் நடக்காது, சேரன் வந்து உனக்காக கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஏன்னா நான் உங்களை ரெண்டு முறை அவமானப்படுத்தியிருக்கேன். ஒரு முறை கோயிலுக்கு வர சொன்னேன், வர சொன்னீங்க, நான் வராமல் உங்களை எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்கு முன்னாடி உங்களை தேடி நான் வந்தேன், ஆனால் என்னை நீங்கள் கடத்தி வச்சுட்டீங்க, இந்த மாதிரி என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாரு மாமா அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்கள் எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சு அசிங்கப்படுத்தினாங்க. எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன் தான், ஆனால் இதுக்கு மேலே சொல்கிறேன், கண்டிப்பாக நான் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருப்பேன். நீங்கள் வெளியே போன்னு சொன்னால் நான் செத்து போவேனே தவிர இந்த கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு எல்லாருமே யோசிக்கிறாங்க. அப்போ நிலா இருந்துட்டு, நீங்கள் இந்த ஒரு முறை மட்டும் கன்சிடர் பண்ணுங்க, அவங்க தான் ரெடியாக இருக்காங்கல்ல அப்படின்ட்டு. அப்படின்னா இப்போவே சேரன் உன் கழுத்தில் தாலி கட்டுவான், உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்குறாங்க. சம்மதமாமா, எனக்கு சம்மதம் அப்படின்னு சிரிக்கிறாங்க.
ஆனால் உங்கள் வீட்டிலேருந்து வந்து அன்னைக்கு மாதிரி நான் செத்துருவேன், கிணத்துல குதிச்சிருவேன் அப்படின்லாம் ஏதாவது மிரட்டினாங்கன்னா என்ன பண்ணுவேன்? போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குவேன்னு கூட சொல்லுவாங்க, கழுத்தில் இருக்கிற தாலியை கூட அத்து போடுறேன்னு சொல்லுவாங்க, அப்போல்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நடந்தாலும் சரி நான் சேரன் மாமா விட்டு போகிறதா இல்லை, நான் உங்ககிட்ட சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு நம்ம நடேசன் வந்து ஒரு முடிவுக்கு வராரு. அவர்கிட்ட அதாவது ஏற்கனவே சேரன் கிட்ட தாலி இருக்குது, கல்யாணத்துக்காக வாங்கின தாலி, அதை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. இப்போ பல்லவன், சோழன், பாண்டியன்ட்டு எல்லாருமே சேரனை ஏற்கனவே கல்யாணத்துக்காக வாங்கின அந்த வேட்டி சட்டையை போட சொல்கிறாங்க. அவருமே உள்ளே போய் போட்டுட்டு வராரு. அவருக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் தான், ஆனால் கார்த்திகா ஸ்ட்ராங்காக இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் தான் எந்த முடிவும் எடுக்காமல் அமைதியாக இருந்தாங்க. இப்போ அவங்க இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறமும் நான் வந்து இங்கேருந்து போனாலும் செத்து தான் போவேன், இந்த கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் கூட நம்ம அவளுக்காக இந்த ஒரு வாட்டி ரிஸ்க் எடுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு சேரன். இப்போது ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வெளியே வராரு. ரொம்ப சந்தோஷமாக இப்போ கட்டுற தாலி அப்படின்னு நம்ம நடேசனே தாலி எடுத்து கொடுக்குறாரு. அப்போது சேரன் வந்து அதை த கழுத்தில் கட்டுற அந்த சமயத்தில், அதாவது கரெக்டாக அந்த முடிச்சு போடுற சமயத்தில் நம்ம கஸ்தூரியும் அவங்க ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. கார்த்திகோட அம்மாவும் அப்பாவும் அந்த கேட்டை வந்து காலில் எட்டி உதச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது இவங்க அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது அப்படிங்கிற பயத்தில் கார்த்திகாவை வந்து யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் தேடுவாங்க, பாத்ரூமில் தேட மாட்டாங்க அப்படின்னு இவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு பாத்ரூம்குள்ளே கார்த்திகாவை ஒளிஞ்சு ஒளிஞ்சிக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வரும்போது சேரன் பா ரூம்குள்ளே போய் ட்ரெஸ் மாற்றுறதுக்காக, இப்போ என்ன வேட்டி சட்டையில் இருந்தால் அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக சேஞ்ச் பண்ணிட்டு வராரு. வரும்போது என்னாச்சு அப்படின்னு கேட்டால், எங்கே என் பொண்ணு அப்படின்னு சேரனை தான் ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. எனக்கு தெரியாத அத்தை அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அவர் தான் எங்கே உளறிடுவாரோ அப்படின்னு எல்லாரும் பயந்தாங்க. ஆனால் அவர் எனக்கு தெரியாதுன்னு எடுத்த உடனே சொல்லிட்டாரு. மற்றவங்களை எல்லாரையுமே கேட்குறாங்க, என் பொண்ணை நீங்கள் தான் கடத்தி வச்சிருக்கீங்க, எனக்கு தெரியும், விடிஞ்சா அவளுக்கு கல்யாணம், எங்கள் மான மரியாதையே போயிடும், தயவு செஞ்சு என் பொண்ணை எங்கள் கூட அனுப்பிடுங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு கெஞ்சுறாங்க. எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி பதில் சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தெரியும் இங்கே தான் வந்திருக்கிறாங்கன்னு, அங்கே பக்கத்து வீட்டு பாப்பா கூட சொன்னா இந்த பக்கம் தான் போனா கார்த்திகா அப்படின்னு, அவள் இங்கே தான் இருக்கணும், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ட்டு, உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் தேடி பார்த்துக்கோங்க அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஓகே தானே அப்படின்னு நிலா நிலாவை பார்த்து வேற சோழனு கே கேள்வி கேட்குறாரு. இப்போ அவங்க எல்லா ரூம்லேயும் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே காணுங்க, அப்போ இங்கே வரலையோ அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை நம்மளை பார்த்துட்டு வீட்டுக்கு ஓடி இருப்பாளோ அப்படின்னு கேட்குறாங்க கஸ்தூரி. அப்படி கூட இருக்கலாம், சரி வா நம்ம போகலாம், வீட்லேயே போய் பார்க்கலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அப்போது ஹீரோ ஒரு நிமிஷம் அப்படின்னு நம்ம கார்த்திகாவோட அப்பா போயிட்டு பாத்ரூம் கதவை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் அங்கேயுமே கார்த்திகா இல்லை. பாத்ரூமில் தானே ஒளிஞ்சிக்க சொன்னோம், எங்கே காணோம் அப்படின்னு இவங்க எல்லாருக்கும் ரொம்ப குழப்பமாக போயிடுது. இப்போ எங்கேயுமே காணோம், கண்டிப்பாக வீட்டில் இல்லை தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு போய் நம்மளை பார்த்துட்டு நம்ம வரோம்னு தெரிஞ்சு எஸ்கேப் ஆகிட்டா போல, வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு அவங்க அது கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க அந்த விஷயத்தில். கார்த்திகாவை பாத்ரூமில் தானே ஒழிய சொன்னோம், ஆனால் காணுமே, ஒருவேளை பயந்து போயிட்டாளா வீட்டுக்கு அவங்க சொல்கிற மாதிரி அப்படின்ட்டு இவங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போவே தெரியும் இந்த மாதிரி தான் ஏதாவது அவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. தேவையில்லாமல் எதுக்கு அந்த பொண்ணை நம்பாதீங்க, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களோட புத்தி தானே அவளுக்கும் வரும், கண்டிப்பாக இந்த கல்யாணமெல்லாம் நடக்காது, அவங்கவுங்க போய் படுங்க அமைதியா. அண்ணே கவலைப்படாத, உனக்கு கார்த்திகா என்ன கார்த்திகா ரொம்ப நல்ல பொண்ணை பார்த்து நாங்கள் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்லாம் சொல்லி இவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம கார்த்திகா உள்ளே வராங்க, மாமா அப்படின்னு சொல்லிட்டு. கார்த்திகா எங்கே போயிருந்த, எங்கே ஒளிஞ்சிருந்த அப்படின்னு சொல்லி சேரனும் கேட்குறாங்க. அந்த பக்கமாக ஒரு மரம் இருக்குல்ல, அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தேன், அவங்க போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் நான் உள்ளே வந்துட்டேன். இப்போவே என் கழுத்தில் தாலி கட்டிருங்க மாமா, அப்போ தான் என் உங்களையும் என்னையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. தாலி கட்டினாலுமே பிரிக்கணும்னு நினச்சா அவங்க பிரிஞ்சு பிரிச்சிருவாங்க, நீ ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் உங்கள் ரெண்டு பேரையும் அவங்களால பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க சேரனும் நடேசன். அப்போ நிலாவும் ஆமாம் என்னையும் சோழன் கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஏகப்பட்ட பிளான் போட்டாங்க. ஆனால் முடியவே முடியாது, நான் சோழன் கூட தான் போவேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக இருந்ததுனால மட்டும்தான் அவங்களால எதுவும் பண்ண முடியல. நீங்கள் அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களோட கல்யாணமும் நடக்கும், நிலைக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஆனால் கல்யாணம் அப்படின்ட்டு நீ ஏன் அவசரப்படுற, கல்யாணம் நடக்கும், நல்லா முகூர்த்த நேரத்தில் நாளைக்கு உனக்கு குறிச்ச அதே முகூர்த்தத்தில் எங்கள் அண்ணன் உங்கள் கழுத்தில் தாலி கட்டுவார் அப்படின்னு நம்ம நிலாவுமே சொல்கிறாங்க, சோழனுமே சொல்கிறாங்க. நடக்கும் தானே அப்படின்னு மறுபடியும் கார்த்திகா பயத்திலே கேட்குறாங்க. இல்லை அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு பயந்து என்னை கூட்டு போய் விட்டுடுவீங்களா அப்படின்னு. கூட்டு போய் விட்டால் என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. திரும்பவும் ஓடி வந்துடுவேன், இல்லாட்டினா நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் சொல்கிற, இதுக்கப்புறம் உன்னை கூட்டு போய் அங்கே நாங்கள் விடுவோமா, நீ ஸ்ட்ராங்காக இருக்கணும், என்ன நடந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணை சேரன் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டில் இருந்தால் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. நான் கண்டிப்பாக இருப்பேன், எங்கள் ரெண்டு பேருக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன்னா உனக்கு காலம் முழுக்க நன்றியோடு இருப்பேன் அப்படின்னும் நம்ம கார்த்திகா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் நடந்து முடிஞ்சிட்டு நான் வந்து எங்கள் அம்மா அப்பா அழுகுறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க, நான் எங்கள் அம்மா கிட்டேயே போயிடுறேன் அப்படின்லாம் சொல்லி போக மாட்டேன்ல அப்படின்னு. கல்யாணம் நடந்த அப்புறம் யாராவது போவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க நிலா. நீங்கள் போகிறீங்களே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க நம்ம சோழன். அதுக்கப்புறம் சரி ஓகே நான் சொல்கிறேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு காலையிலேயே கோயிலுக்கு போய் கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு. கோயிலுக்கு போய் கல்யாணத்தை முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. தெரியட்டும், அதுக்கு மேலே அவங்க என்ன பண்ணாலும் தான் நான் கார்த்திகா ஸ்ட்ராங்காக இருப்பேன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க வந்து பேசட்டும், என்னால் முடியாது நான் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு கார்த்திகா சொல்லட்டும், அதுக்கப்புறம் அவங்க போலீஸை கூட்டிகிட்டு வரட்டும், அவங்கக்கிட்டையும் அதே பதிலை சொன்னால் அவங்க கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. நம்ம சட்டப்படி மேரேஜை ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். என்னதான் பெற்றவங்களுக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பிள்ளைங்க பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னாலும் கூட காலப்போக்கில் அதை அவங்க ஏற்றுக்க தான் செய்வாங்க. ஏன்னா பிள்ளையோட சந்தோஷத்தை மனசில் வச்சு அதே மாதிரி தான் இதுவும் நடக்க போகுது. ஆனால் நம்ம சட்டப்படி மேரேஜையும் ரெஜிஸ்டர் பண்ணிடணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா சொல்லி கோவிலுக்கு வர வைங்க, ரெஜிஸ்டர் பண்ணிடலாம் அப்படின்னு. கோவிலில் ஏதோ ஒரு ஸ்லிப் மாதிரி கொடுப்பாங்களாம், அதை எடுத்துகிட்டு போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்தா அவங்க வந்து மேரேஜை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, அதை ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு சோழன். ஏற்கனவே உங்களுக்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கா இதில் அப்படின்னு. இல்லைங்க, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான் இதெல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நடேசன் இருந்துட்டு எனக்கு என்னமோ இப்போ கல்யாணத்தை முடிச்சுட்டு நாளைக்கே அவங்கக்கிட்ட பேசிக்கலாம்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபார்மாலிட்டிஸ்க்கு வேணால் சேரனை தாலி கட்டிட்ட சொல்லிடலாம் அப்படின்ட்டு. இல்லை வேண்டாம், இப்போ தாலி கட்ட வேண்டாம், இந்த இதை தடங்கள் ஆயிருக்குதுன்னா அது திரும்பவும் நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. யார் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அதான் சோழன் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாருல்ல, நம்ம கோவிலுக்கு போய் நல்ல முறைப்படி இந்த கல்யாணத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இடையில என்ன நடந்தாலும் சரி நம்ம எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல தானே இருக்குது அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு எல்லாருமே வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. விடி எப்படா விடியும், விடிஞ்ச உடனே நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு நேரமாக எல்லாரும் ரெடியாக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் கார்த்திகாவை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகாவை இதுக்கு மேலேயும் வீட்டில் வச்சிருந்தா கண்டிப்பாக பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்துட்டு நான் வந்து கார்த்திகாவை கூட்டிட்டு கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போனால் அப்போ சந்தேகம் வராதா அப்படின்னு கேட்குறாங்க. திடீர்னு டிரைவருக்கு ஆள் வேணும்னு கூப்பிட்டாங்க, நான் போயிட்டேன்னு சொல்லி சமாளிச்சுக்கோங்க. கார்த்திகா என் கூட தான் இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்ன தெரியவா போகுது, நான் காரை வந்து எங்கேயும் நிறுத்தவே போகிறதில்ல, அப்படி இப்படி சுற்றிக்கிட்டே இருப்பேன், ஏதாவது ஒரு ஆள் ஆள் மா ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியாவில் அப்படி ஒரு ரவுண்ட்ஸு, அதுக்கப்புறம் விடிஞ்சிரும், நான் பார்த்துக்கிறேன், விடியிற வரைக்கும் கார்த்திகா என் கூட இருக்கட்டும், நான் நேராக கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கார்த்திகாவை வந்து ரெடியாக சொல்கிறாங்க. நம்ம நிலா அவங்க கிட்ட இருக்கிற சாரீ அதெல்லாத்தையும் கொடுக்குறாங்க ரெடியாக சொல்லி. அவங்களும் வந்து வேர் பண்ணிக்கிட்டு கிளம்புறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க போனதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க என்ன பண்ணலான்ட்டு. இவங்க இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கரெக்டாக நம்ம கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும் திரும்பவும் நடேசனோட வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு என் பொண்ணை எங்கே தேடினாலும் கிடைக்கவே இல்லை, உங்ககிட்ட தான் அவள் இருக்கணும், அவள் வர்ற ஒரே இடம் இங்கே தான், தயவு செஞ்சு என் பொண்ணை திருப்பி கொடுத்துருங்க, கல்யாணம் நடக்கலைன்னா எனக்கு அவமானமாக போயிடும், நாங்கள் நாண்டுகிட்டு சாக வேண்டியது தான் அப்படின்னு. போய் சாகு, அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. அப்படின்னா என் பொண்ணு இங்கே தான் இருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. அவள் இங்கே இல்லை, நீங்கள் தான் தேடி பார்த்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு அவள் எதுக்கு இங்கே வரப்போறா அப்படின்றாங்க. இல்லை அவளுக்கு இந்த கல்யாணத்தில் பிடிக்கல, விருப்பம் இல்லைன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும்னு தெரிஞ்சும் எதுக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கிற, அவளுக்கு பிடிக்காத கல்யாணத்தை நடத்தின, அதனால அவள் ஓடி போயிட்டா, நாங்கள் இங்கே வந்தாலும் சேர்த்த மாட்டோம்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவங்களுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும், அடிக்கணும், சண்டை போடணும் அப்படின்னு தோணுது. பட் இவங்க மனசு இறங்க மாட்டாங்க, நம்ம ஏதாவது தப்பாக யோசிச்சிட்டோம்னா அப்படின்ட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிடலான்னு கிளம்பி அவங்க போலீஸுக்கு போயிடுறாங்க. அவங்க கிட்ட டீட்டெயில் கொடுக்கும்போது ஏன் உங்கள் பொண்ணு கல்யாணம் விருப்பம் இல்லாமல் பண்ணுனீங்களா, அதுக்காக இந்த கல்யாண ஏற்பாடு பிடிக்காம கிளம்பி ஓடி போயிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விருப்பத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்குது, அவள் நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் சந்தோஷமாக தான் இருந்தா, இங்கே பாருங்கன்னு ஃபோட்டோஸ்லாம் காமிக்கிறாங்க. அந்த போலீஸ்காரங்க அந்த ஃபோட்டோவை பார்த்துலாம் பெருசாக நம்புறதில்லை இவங்க சொல்கிறத. ஏற்கனவே நான் வந்து உங்கள் விஷயத்தில் பயங்கர கோவத்தில் இருக்கேன், ஏன்னா நீங்கள் என்னையே ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டீங்க, அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க மிஸ்பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எல்லாமே பொய்ன்னு. இப்போ உங்கள் ஒன்று உங்கள் பொண்ணை நாங்கள் தேடி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நானாக தான் சேரன் மாமா கூட ஓடி வந்தேன்னு சொல்ல போகுது அப்படின்றாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை இவ்வளோ ஞாபகம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கார்த்திகோட அப்பா கேட்குறாரு. ஞாபகம் மறக்கக்கூடிய விஷயமா அது, ஒருவேளை அந்த பொண்ணு மட்டும் முன் வந்து உண்மையை சொல்லலைன்னா அவங்க நாலு பேரோட லைஃபு யோசிச்சு பாருங்க. இப்போ பொண்ணுங்க விஷயம்லாம் ரொம்ப மோசம், நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணலன்னா தேவையில்லாமல் பிரச்சனை இழுத்து விட்டுடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. சார் நீங்கள் கம்ப்ளைண்ட் எடுங்க அப்படின்றாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு பேர் போய் தேடுறோம், உங்கள் பொண்ணு கிடைக்கிறாங்களான்னு பார்ப்போம். கம்ப்ளைண்ட்லாம் அதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும். இப்போ நான் எஃப்ஐஆர்லாம் எடுக்க போட மாட்டேன். அவங்க மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னா அதை இது வந்து நான் ஒரு காணாமல் போன கேஸாக தான் எடுக்க முடியும், யார் மேலேயும் எஃப்ஐஆர்லாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேர் சேர்ந்துட்டு கிளம்புறாங்க கார்த்திகாவை தேடுறதுக்காக ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு. இப்போ இவங்க விடிஞ்சதுமே நம்ம சோழன் ஃபோன் பண்ணுறாரு, நீங்கள் நேராக கோவிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் ஒன்றா கோயிலுக்கு போனால் பார்க்குறவங்களுக்கு சந்தேகம் வரும், எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் யார் வேணால் வரட்டும், பேசி முடிச்சுக்கலாம், நம்ம இந்த விஷயம் இந்த பிரச்சனையை வந்து நம்ம பெருசாகாமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இவங்க வந்து தனித்தனியாக, அதாவது நம்ம பல்லவனும் நிலாவும் தனியாக கோவிலுக்கு போகிறாங்க. நடேசன் வழக்கம் போல் ச நம்ம அவர் சைக்கிளில் போவார்ல, அந்த மாதிரி கிளம்பி போகிறாரு. பாண்டியன் கடைக்கு போகிற மாதிரி கிளம்பி போகிறாரு. என்ன எல்லாருமே காலையிலே கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களேன்ட்டு. அப்படி பார்த்தா எதுவுமே பண்ண முடியாது அண்ணி, நம்மளை யாரும் இப்போல்லாம் கவனிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பாட்டு கிளம்பி கோயிலுக்கு போய் ரீச் ஆகிடுறாங்க. இப்போ சோழனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ஓகே நீ வா அப்படின்னு சொல்லி. இப்போ சோழன் வந்துடுறாரு கார்த்திகாவை கூப்பிட்டுட்டு. நேராக போன உடனே கல்யாணத்தை முடிச்சிடலாம், மந்திரம் அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், சாமி முன்னாடி நிற்க வச்சு கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நிற்க வச்சு தாலி கட்டிடுறாங்க. கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சிருது. இப்போ யார் வந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு கோவிலில் ஏதோ ஒரு பேப்பர் ஃபார்ம் மாதிரி கொடுக்குறாங்க, அதை ஃபில் பண்ண சொல்லி அதை ஃபில் பண்ணி சைன் பண்ணுறாங்க. ரெஜிஸ்டர் மேரேஜுக்கான ஒரு அப்ளிகேஷன் மாதிரி. ஸோ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்தாலே போதும், உங்கள் மேரேஜ் ரெஜிஸ்டர் ஆயிரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நல்லபடியாக நம்ம வந்த வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்லை, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. கிளம்பும்போது நம்ம வரும்போது எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வீட்டுக்கு போயிடலாம், அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா தான் பிளான் பண்ணுறாங்க. நானும் பல்லவனும் வழக்கம் போல் நடந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நடேசன் சைக்கிளில் கிளம்பி போகிறாரு வீட்டுக்கு. அதே மாதிரி பாண்டியனும் போகிறாரு. சோழன் கார்த்திகாவை வந்து காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ சேரன் வந்து அந்த வேட்டி சட்டையில் இருக்கிறதுனால கொஞ்சம் மாப்பிள்ளை மாதிரி இருக்கார் இல்லையா, அதனால கார்லேயே போயிடுங்கண்ணே, நான் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. இப்போ நிலாவும் பல்லவனும் சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. சேரனையும் கார்த்திகாவையும் சோழன் வந்து காரில் கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ எல்லாரும் போனதும் ஆரத்தி எடுத்து உள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மறுபடியும் வந்து கேட்கலாம் என்னதான் நிலவரம்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை இப்போ வரைக்குமே கிடைக்கல அப்படின்னு கேட்குறாங்க வந்த உடனேவும். அப்போது கார்த்திகாவும் சேரனும் உள்ளேருந்து வெளியே வராங்க. அது பார்த்துட்டு இவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்கிட்ட கார்த்திகா இல்லைன்னு சொன்னீங்க, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு ஆக்ரோஷமாக ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. என்ன நடக்குதா, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், அவ அவன் தான் வேணும்னு வந்துட்டா, என் வீட்டுக்கு தான் மருமகளாக வருவேன்னு அவள் ஒத்த கால நின்னா, என்னால் எதுவுமே பண்ண முடியல, இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொல்கிறா. உங்களை மாதிரி செத்தாலும் பரவாயில்ல, எங்கள் ஆசை நிறைவேறினா போதும், நான் பார்த்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் நீ செத்தாலும் பரவாயில்ல, என் பையனுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு என்னால் சொல்ல முடியல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நீங்கள் எப்படி எங்களை கேட்காம இந்த கல்யாணத்தை பண்ணலாம் அப்படின்னு. ஆமாம், நீங்கள் பெரிய லார்ட் லபக் தாஸ், உங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்கணும் அப்படின்னு நடேசன் வந்து நக்கலாக பேசுகிறாரு.
மரியாதையை எங்கள் பொண்ணை எங்கள் கூட அனுப்பிச்சி வச்சுடுங்க அப்படின்றாங்க. முடியாது, கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறேன் அப்படின்ட்டு. தாலி கட்டிட்டா கல்யாணம் முடிஞ்சிருமா, என் பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல் தானே இந்த கல்யாணமே நடந்துச்சு அப்படின்னு இவங்க எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது கார்த்திகா போதும் நிறுத்துமா அப்படின்னு முன்னாடி வந்து பேசுகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? நானும் சேரன் மாமாவும் கோவிலில் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். என்னோட விருப்பத்தோடு தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு. நீங்கள் என்ன தான் இப்போ இங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு போனாலும் நான் வந்து சேரனோட பொண்டாட்டி தான், இந்த வீட்டு மருமக தான். இப்போ நான் உங்கள் கூட வர்றதுக்கு தயாராக இருக்கேன். உங்களால் என்னை எதுவுமே பண்ண முடியாது. மிஞ்சி போனால் என்னை கொல்ல முடியும், அதுதானே? உங்களுக்கு நான் ஏதோ துரோகம் பண்ணிட்டு தான் ஒரு குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்க தான் செஞ்சது. ஆனால் இப்போ அது கொஞ்சம் கூட இல்லை. இப்போவும் வாய் கூசாமல் என்னை கடத்திட்டு வந்து கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்கிறீங்க. மனசாட்சி இருக்காமா உனக்கு கொஞ்சமாவது? நான் உங்ககிட்ட எவ்வளவோ சொன்னேன், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், கல்யாணத்தை நிறுத்துமா அப்படின்னு. நீ கேட்டியா? முடியாது, நான் பார்க்குற மாப்பிள்ளைய தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும். உனக்காக நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ கஷ்டப்பட்டேன், அப்பா வெளிநாடு போய் கஷ்டப்பட்டாருன்னு எதை எதையோ சொல்லி என்னை இத்தனை நாள் க கஷ்டப்படுத்தினல்ல. நானும் முயற்சி பண்ணேன், அப்பா அம்மா பாவம் அவங்களுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்குவோம் அப்படின்னு. என் மனசை என்னால் மாற்றிக்க முடியல. அதனால நான் இந்த கல்யாணத்தை வேண்டவே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன். இவங்க கிட்ட நான் கேட்டேன், உனக்கு புரியல என்னோட மனசில் என்ன இருக்குதுன்றது. ஆனால் இவங்க எல்லாருக்குமே புரிஞ்சுது. அவங்க என்ன ஏற்றுக்கிட்டாங்க. இதுக்கு மேலே உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. சட்டப்படி இந்த கல்யாணம் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கும் நாங்கள் ஃபா எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சுட்டு வந்துட்டோம். தயவு செஞ்சு இப்போ நீங்கள் இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியுதா அப்படின்றாங்க கஸ்தூரி. எனக்கு தெரியுது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நீ கடைசியாக என்ன தான் சொல்கிற அப்படின்னு. கடைசியாக நான் இந்த வீட்டில் தான் வாழ்வேன்னு சொல்கிறேன். நான் நீ ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் ஏற்கனவே, நீ கேட்கல. அதனால தான் எனக்கு பிடிச்ச மாதிரி என் வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கஸ்தூரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நடேசன் கேட்குறாரு, இந்த வீட்டுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டாங்க யாரும், இந்த வீட்டுக்கு பொண்ணே ராசி இல்லை அப்படின்லாம் எதேதோ சொன்னீங்கல்ல. என்னோட மொத மருமக வந்த நேரம் பார்த்தல, என்னோட இன்னொரு மகனுக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. இப்போ என் வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க வாழ போகிறாங்க. நீ ஏன் உன் பொண்ணை என் வீட்டுக்கு அனுப்பலை அப்படின்னாலும் கூட என் பொண்ணு என் உங்கள் வீட்டு பொண்ணு என் வீட்டில் தான் வாழணும்னு இருந்திருக்கு அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு இது உன் வீடாடா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போதைக்கு இது என் வீடு தான், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம கஸ்தூரி அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்புறாங்க. மா ஒரு நிமிஷம் அப்படின்னு கார்த்திகா கூப்பிடுறாங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் கார்த்திகா என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு கொஞ்சம் நர்வஸாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கஸ்தூரி இருந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க. அப்போது திரும்பவும் நான் என்னை கடத்திட்டாங்க, நான் வந்து என் விருப்பம் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நடத்திட்டாங்க, என்னை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்லாம் நீ சொல்கிறத தவிர்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது, கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணிட்டு இருந்த அப்படின்னா நான் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும், எனக்கு கட்டாய கல்யாணம் பண்ண பார்த்தாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்களுக்கு கோவம் பயங்கரமாக வருது. நடேசன் வந்து சிரிக்கிறாரு கார்த்திகா சொன்னதை கேட்டு. உன் பொண்ணே உனக்கு எதிராக திரும்பி நிற்கிறா, அப்போ நீ தெரிஞ்சுக்கோ எவ்வளோ மோசமாக அவளை நடத்திருக்கேன்னு அப்படின்னு கஸ்தூரியை பார்த்து சொல்கிறாங்க நடேசன்.
எல்லாத்துக்கும் மேலே கஸ்தூரிக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்துட்டாரு நடேசன் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போது நம்ம கஸ்தூரியும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவ்வளவுதான், நமக்கு பொண்ணே இல்லை, நமக்கு குழந்தையே பிறக்கலன்னு கூட நம்ம நினச்சிக்கலாங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. நடந்த விஷயம் எதையுமே அவங்களால ஏற்றுக்கவும் முடியல அப்படிங்கிறது தான். இப்போது நம்ம கார்த்திகா பேசினதை கேட்டு இவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்கே அவங்க கூட கிளம்பி போயிருவியோ அவங்க பேசினதுக்குன்னு நினச்சோம் அப்படின்றாங்க நிலாவுமே. அப்போது நான் எப்படி போவேன், ஒருவேளை அப்படி போனாலும் நான் தான் சொன்னல சேரன் மாமாவோட மனைவியாக தான் அந்த வீட்டுக்கு நான் போக முடியும் திரும்பவும், அப்படி போனால் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போவோம், அவங்க ஏற்றுக்கலையா நாங்கள் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் அப்படி தான் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் அம்மா வீடுன்னு கேட்பீங்க. பரவாயில்ல நீ போக வர இருந்துக்கோ, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு நான் வந்து நீ இப்படி தான் இருக்கணும்லாம் சொல்ல போகிறது இல்லைன்னு. நீங்கள் அப்படி வேற சொல்லுவீங்களா அப்படின்னு சோழனும் பாண்டியனும் கலாய்க்கிறாங்க. டேய் நான் உன் அப்பன்டா அப்படின்னு அப்பப்போ ஞாபகப்படுத்துங்க, மறந்து போயிடுது அப்படின்னு அவங்க கிண்டலாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேரனும் கார்த்திகாவும் அவங்க லைஃப்பை எப்படி கொண்டு போக போகிறாங்க, இன்னைக்கு கதைக்களம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.